இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குலத என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன்குள்ளே போகலாம். இது எப்படி கோச்சார பலன் நம்ம எடுக்கிறது கேட்டிங்கன்னா சிம்மராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஜனனமாகும் போது அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம், நேரத்தை வைத்து எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தை கணிச்சு ப பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து உங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு இதுதான் வந்து கோச்சார ரீதியாக பொது ஜாதக பொது பலன். ஓகேங்களா? இந்த வரைபடத்தை கொண்டு தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். உங்கள் ராசிக்கு எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கி எந்த பாதம் என்ன ப பயணிக்கிறாங்களோ அதுக்கு உண்டான பலன் தான் நம்ம வந்து கணி கணக்கிட்டு நம்ம சொல்ல சொல்ல இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோச்சா, அதாவது ஜனகால ஜாதகம் ஒர்க் அவுட் ஆச்சுனாக்கா இன்னும் சிறப்பாக சிறப்பாக இருக்கும், ஹைலைட் ஹைலைட்டாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ சிம்மராசி நேயர் பார்த்தீங்கன்னா அதிபதி யாருங்க? சூரியன் தான் அதிபதி. அப்போ அது ஒன்று கூடி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாந்துக்கு ஆ ஆறுக்கு போயிட்டார். அந்த ஆறுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆறுங்கிறது யாரு? மகரம். அதாவது தன் சாந்துக்கு ஆறுக்கு ராசிக்கு மகரத்தில் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ திருவோணம் நாலாம் பாதத்தில் பயணிக்கிறார். அப்போ பன்னெண்டு கோடி சாரத்தில் அவர் பயணிக்கிறார். பயணித்து அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அந்த சாரநாதனோட பாகத்தை பார்க்குறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கூடையவன் பதினொன்று கூடையவன். அப்போ ரெண்டு கூடை பதினொன்று கூடை பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அப்போ கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூடையவன், சாரி ரெண்டு கூடையவன் தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஆறில் மகரத்தில் திருவோணம் ஒன்றாம் பாதம் பெறார். ஓகேங்களா? அவரும் அந்த அதே மாதிரி அந்த பன்னெண்டாம் இடம் தான் பார்க்குறார். அவரும் பார்த்தீங்கன்னாக்கா அதை பன்னெண்டாம் பாதம் சாரம் தான் வாங்குறார். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று கூடையவன் மிதன் மிதன் புதன். அவர் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு ஆறில் மகரத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையவன் பத்து கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ மூணு கூடையவன் பார்த்தீங்கன்னா துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு எட்டில் காரப்பு தத்துவ தத்துவ பிரகாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா அவர் உச்சமாறார். சுக்கிர பகவான் உச்சமான இடம் அந்த இடம். ஓகேங்களா? அப்போ உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். ராகுவோட உத்திராட்டி பாதம் ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். அப்போ உத்திரட்டாதி யாரோட பாதங்க? உத்திரட்டாதிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சனியோட பாதம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கூடையும் ஏழு கூடையும் ஆட்சி பெற்ற கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியோட சாரத்தில் தான் சுக்கிர பகவான் அந்த எட்டாம் இடத்துல உச்சமாகறார். ஓகேங்களா? அந்த மூணு கூடையும் தன் சார்ந்துக்கு ஆறில் ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிரன் தன் பத்து கூடையவன் தன் சார்ந்துக்கு மூணில் ராசிக்கு எட்டில் அதே அம்பி பெறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு கூடையும் ஒம்பது கூடையவன். ஓகேங்களா? அப்போ சுகாதிபதி பாக்கியாதிபதி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாலு கூடி விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு பதினொன்றில் புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் வக்கரம் பெறார். ஓகேங்களா? புனர்பூசம் ஒன்றாம் பாதம் யாருங்க? அஞ்சு கூட எட்டு கூட குருவோட வக்கரப்பட்ட சாரம். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடையவன் மே அதாவது மேசவா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு பதினொன்றில் அதே அமைப்பு பெறார். ஓகேங்களா? அடுத்து அஞ்சு கூட எட்டு கூடையவன் யார்? குரு பகவான். அப்போ அந்த அஞ்சு கூட எட்டு கூடையவன் குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கூட தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு பத்தில் ரிஷபத்தில் ரோகிணி மூணாம் சா மூணாம் பா சாரத்தில் போயிட்டுருக்கார். அப்போ மூணாம் சாரம் பன்னெண்டு கூடையவனோட சந்திரனோட சாரம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கூடையவன் மீனக்கூறு தன் சார்ந்து மூணில் ராசிக்கு பத்தில் அதே அமைப்பில் போகிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பன்னெண்டு கூடையவன் வந்து தன் சார்ந்து பதினொன்றில் அந்த ராசிக்கு பத்தில் ஓகேங்களா உச்சம் பெறுறார். அப்போ என்ன சாரத்தில் உச்சம் பெறுறார் உங்களுக்கு? அது இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு ஒம்பது. அப்போ பரணி நாலாம் பாதத்தில் உச்சம் பெறுறார். ஓகேங்களா? அப்போ அவர் பத்து கூடையவன் அந்த ஒரு அதிபதியோட சாரத்துலேயே பரணிங்கிற சாரி ஆ சாரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரோ ரோகிணி நாலாம் பாதத்தில் உச்சம் பெறார். அப்போ தன்னோட சுய பன்னெண்டு கூடிய பன்னெண்டு கூடையவன் தன்னோட சுய சாரத்துலேயே உச்சம் பெறார். அப்போ அந்த இடத்துல பன்னெண்டு வலுவாக அந்த இடத்துல பேசுது. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது எட்டு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய க மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டா ஒன்றாம் பாதத்தில் ப பயணிக்கிறார். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் உத்திரம் மூணாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? என்ன எத்தனை ஆயிடுச்சு? ஓ நாலு நாலு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா? சரி, அப்படி பலனு போயிடலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது என்னென்ன பலன் சொல்ல போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசினியர்களே உஷார், கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்மராசினியர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கால காலகட்டங்களில் இவங்க பிரச்சனைக்கு இவங்களே பிரச்சனைக்கு காரணமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எது ரைட்டு செஞ்சு நினச்சி பண்ணுறாங்களோ அது கண்டிப்பாக பிரச்சனைக்குரியதாக இருக்கும், விரயமாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்டேஷன், கோர்ட்டு, ஜெயிலுன்னு கண்டிப்பாக இந்த இந்த மாதங்களை சந்திப்பாங்கன்னா சந்திப்பாங்க. பல நாள் திருட ஒரு நாள் மாட்டுவாங்கிற மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி மாதங்களில் கண்டிப்பாக சிம்மராசினியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த ஒரு அமைப்புகள் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் கொடுத்து வாங்குறதுல சண்டை, குடும்பத்தில் சண்டை, பணம் பண பிரச்சனை சண்டை. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாபம் நண்பர்கள் மூலியமாக சண்டை, மூத்த சகோதர சகோதரி மூலியமாக பிரச்சனை. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இரண்டாம் தாரத்து மூலியமாக சண்டை பிரச்சனை, கள்ள தொடர்புல பிரச்சனை. ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் உங்களுக்கு வச்சு செய்ய போகிற மாதமாக இருக்க போகுது. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சிறப்பாக பார்த்து பார்த்து ரொம்ப ரொம்ப நீங்கள் பவ்யமாக ரொம்ப நீங்கள் ஒரு இதாக பண்ணிக்கணும். கருவம் பார்த்து நம்ம ஏதாவது பண்ணணும்னா கண்டிப்பாக சேதாரம் நம்மளுக்கு தான் சிம்மராசினியர்களே. ஓகேங்களா? அது உங்களுக்கு தான், நம்மளுக்குங்கிறேன் உங்களுக்கு தான். ஓகேங்களா? அதெல்லாம் இந்த பதிவை பார்த்துட்டு கொஞ்சம் உஷாராக கேர்ஃபுல்லாக இருங்க. அப்போ அது ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் எதிரி வெல்லலாமே அப்படின்னா அந்த எதிரி வெல்லலாம். ஆனால் அந்த அந்த வீடு கொடுத்தவன் பார்த்தீங்கன்னாக்கா என்ன எட்டு கூடை சாரத்தில் அஞ்சு கூடை சாரத்தில் இருக்கார், ஆட்சி பெறுறார். அப்போ அந்த எட்டா எட்டு எட்டாவது ச இங்கே இங்கே இந்த பாவம் ச சம்மந்தப்படுதா? அப்போ சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தான் பார்த்தாலும் அது பன்னெண்டாம் இடத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ ஆறாம் இடத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. ஓகேங்களா? அப்போ எப்படி தான் பார்த்தாலும் நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்த நம்ம ஜீரோ ஆகிடுவோம். பார்த்து உஷாராக சுவதனமாக நிதானமாக நம்ம யோசித்து பண்ணணும். தடி எடுத்தவங்களாம் சண்டைக்காரனா நம்மளுக்கு ஆகுவாங்க.
பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சின்ன பையனோட நம்ம தோற்று போயிடுவோம் இந்த மாதங்களில். கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். பேர் கெட்டு பேர் இது வரைக்கும் நான் பேர் சம்பாதிச்சதெல்லாம் இழந்துருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக சூதனமாக நிதானமான போக்கில் நம்ம இருந்து இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நாம் எல்லாத்தையும் கொஞ்சம் கரெக்டாக நிதானமான போக்கில் இருக்கணும். அதே மாதிரி நம்ம முயற்சி நடத்தி பார்த்தா இந்த காலகட்டங்களில் பெருசாக ஜெயிக்காது, கொஞ்சம் நிதானமான போக்கில் தான் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாதிரி ஏரியா விட்டு ஏரியா இருக்கிறோம், வெளியூர் வெளியூர் தொ தொடர்பில் பண்ணுறோம்னா அந்த மாதிரி முயற்சியில் வெற்றி பெறும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் வீண் அவமானம் அவப்பேரில் வருமானம் கேட்டால் வரும். அதே வெளியூர் தொடர்பு வெளியூர் வெளி வெளி மாவட்ட தொடர்புலாம் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு பெரும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி சிம்மராசினர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு கோர்ட்டு ஊழியராக இருக்கிறோம், இல்லை ஆயில் கார்டு இன்சூரன்ஸில் இருக்கிறோம், ஒரு ஊர் விட்டு ஊர் பயனாளியாக இருக்கிறோம், இந்த மாதிரி தொடர்பில் இருந்தாலும் எந்த பாதிப்பு வராதுங்க. ஓகேங்களா? அது ஒரு சிற சிற ஒரு சிறப்பை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடன் கொடுத்து வாங்குறது, ஓ ஓகேங்களா, இந்த இந்த மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறது, அதை மருத்துவ கிளினிக் வச்சு வச்சு வச்சுருக்கிறவங்க, போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பார்க்குறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேட்ரிங்கு ஆள் வச்சு சர்வீஸ் பண்ணுறவங்க, ஓகேங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது நீங்கள் எல்லாமே வெளியூர் வெளி மாவ மாவட்டம் வெளி இந்த மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பயனாளி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா வச்சு செஞ்சிடும், எல்லாமே உங்களுக்கு துரோகியாக மாறுவாங்க, எல்லாம் முதுகில் குத்த தான் பார்ப்பாங்க. பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மனைவி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அவர் ஆனஸ்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க தாயார் ரோட்டு மேலே ரொம்ப அன்பு பிரியமாக இருப்பாங்க. களத்தில் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஓகேங்களா. இப்போ இவங்களெல்லாம் ஒரு கோர்ட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படி கேட்டோம்னா அந்த காலகட்டங்களில் அது அது என்ன ஒரு முடிவுக்கு வரும்னாக்கா அது கண்டிப்பாக அது மூலியம் வி விரயம், அதை ப கண்டிப்பாக நம்ம ஒரு ஆணாக இருக்க பட்சத்தில் சீவனாசம் கொடுக்குற மாதிரி வரும், ஓகேங்களா. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் ஒரு நல்ல ஒரு விரயத்துக்கு மேலே நல்ல க ரொம்ப நெடுங்காலம் பிரச்சனை நடக்குதுன்னா அது ஒரு முடு முற்றுக்கு வரும். இப்போ குறுகிய காலம் நடக்கிறது எல்லாமே இப்போ இந்த பிரச்சனை பிரச்சனைகளை பிரச்சனை தான் கொடுக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி தருணமாக அந்த காலகட்டம் போகுமான்னு கேட்டாக்கா போகக்கூடிய கட்டாயமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு காதல் திருமணம் இதெல்லாம் வருமானு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டம் பெருசாக அதெல்லாம் உபயோகம் ஆகாது. அப்போ ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை, அரசியல் தொடர்பு இருக்கிற இந்த காலகட்டங்களில் பெருசான ஒரு அங்கீகாரம் இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா பெருசாக அங்கே அங்கே இருந்தால் குருவும் சுக்கிரனும் பரிவ பாவ பரிவர்த்தனை இருக்கிறாங்க, ஓகேங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா கவனமாக இல்லைன்னா நம்ம எல்லாமே காலை வாரி விட்டுரும். கவனத்தோடு இருந்தோம்னாக்கா பெருசாக பாதிப்புகள் கொடுக்காது, ஓகேங்களா. அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டவங்களும் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு இருந்தால் வென்று வரலாம், ஓகேங்களா. அப்போ வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமைப்புலாம் எப்படின்னு கேட்டோம்னாக்கா அது இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு சுணக்கணத்தை கொடுத்தா லாபத்தை கொடுக்கும், ஓகேங்களா. அப்போ அது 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 போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்ம திடீர்னு ஒரு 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 வேலை பார்க்குறோன்னா ஒரு திடீர்னு நம்மளுக்கு பணம் தேவைப்படுதுன்னா வீட்டு மேலே கடன் வாங்குறது, வண்டி மேலே கடன் வாங்குறது, ஓகேங்களா. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம உடம்பு உறுப்பை விற்று இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பணம் சம்பாதிக்கலாம். அந்த காலகட்டம் நீங்கள் பார்க்கலாம்.
சிம்மராசி நேர்கள், சிம்மராசி நேர் குடும்பத்தில் இந்த மாதிரி நபர்களோட நிலைமை கூட சும்மா காலகட்டத்தில் வரலாம்னு கேட்டால் வரலாம். ஓகேங்களா? அப்போ வண்டி, வீடு, வாகனம், அந்த சேல்ஸ் பண்ணுறவங்க, தொழிலாக பண்ணுறவங்க, அதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு ஒரு ஆசையை கொடுத்து ஒரு சுணக்கணத்தை கொடுத்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துரும். உஷாராக நம்ம பயணிக்கணும் இந்த மாதிரி காலங்களில். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையாரோட சு சுபாவம் எப்படி இருக்குன்னு காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நிலையில்லா தன்மை, நிலையில்லா தன்மை கொடுக்கும். ஒரு ஜாலி, ஒரு அசால்ட்டாக, ஒரு சுகபோகமாக இருந்து காசு விரயம் பண்ணுவாங்க. இல்லை அவங்க உடம்புக்கு ஒரு விரயம் செலவு வரும். ஓகேங்களா? சிலருக்கு அறுபதா அறுபதாம் கல்யாணம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் சிறப்பாக இருக்கும் இந்த ஜாதக சிம்மராசி ராசிக்காரங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய தொழில் போட்ட ஒரு அமைப்பு, இல்லை பெரிய தொழில் ஒரு விரயம், செலவு, பயணம், இது எல்லாம் இருக்குதா கேட்டால் இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? சரி, எவ்வளோ டைம் ஓடிட்டு இருக்குது இப்போ. ஓகே, டைம் ஆயிடுச்சுன்னு இப்போ நிறைய பாயிண்ட் இருக்குது. ஓகே, இது கோச்சாரம் பண்ணலாம், ஜனநாள் ஜாதகத்தை பார்த்து மீதி பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்பி உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம் அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.